అందరికీ నమస్కారం. నా పేరు డాక్టర్ సౌమ్య అన్బుమణి. నేను నేను ధర్మపురి కాన్స్టిట్యున్సీలో ఎలక్షన్స్ నిలబెడతాను. எனக்கு మామిడి పండు, మామిడి పండు కరెక్టా? మామిడి పండు సింబల్లో ఓట్ చేయండి, ఓటు ఇవ్వండి. అందరికీ నమస్కారం. దాసరల్లి దాసరల్లి தமிழ்ல தான் பேசுறேன். தாசரஹள்ளி பகுதியில் வாழும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மாம்பழம் சின்னத்தில் நான் போட்டி வேட்பாளராக போட்டி போட்டியிடுகின்றேன். நான் வந்து மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இந்த பகுதியில போட்டியிடுகின்றேன். பெஸ்ட் ராமசாமி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க வந்து அண்ணாமலைஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகின்றேன். நீங்கள் எல்லாரும் வந்து மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதியில நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம் தண்ணி பிரச்சனை தான் முக்கியமா சொல்றாங்க. தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல. பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா இதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். ஆனாலும் யாருக்கும் தண்ணி கொடுக்க மனசு வரல. ஆனால் எங்க கிட்ட நல்ல நல்ல திட்டங்கள் இருக்கிறது. இந்த இடதுபுற கால்வாய், ஈச்சம்பாடி ஈச்சம்பாடி அணையிலிருந்து இடதுபுற கால்வாய் திட்டத்தை இங்க கொண்டு வந்தாலே தண்ணி பிரச்சனை தீந்துரும். இதை கொண்டு வருவதற்கான நல்ல திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. அதை நான் எங்க வேணாலும் போய் பேச தயாராக இருக்கிறேன். அது சென்னையா இருந்தாலும் சரி, டெல்லியாக இருந்தாலும் சரி. நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்துல வாக்களித்தீர்கள் என்றால் என்னால் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் உங்க வீட்டு குரலாக நீங்க என்ன சொல்றீங்க, தண்ணி வேணும்னு கேக்குறீங்க, இந்த பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னு கேக்குறீங்க. நம்ம படித்த பசங்க இருக்காங்க, நல்ல இளம் திறமையான இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வேணுமா? அரூர் பகுதியில தொழிற்சாலைகள் கிடையாது. யாருமே அரூர் பகுதிக்கு தொழிற்சாலைகள் கொண்டு வரவில்லை. ஆனால் கண்டிப்பாக அரூர் பகுதிக்கு நல்ல தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு நான் நூறு சதவீதம் உறுதியாக முயற்சி எடுப்பேன். நீங்க வந்து என்னை நம்பி எனக்கு வாக்களிங்க. நான் கண்டிப்பாக அந்த விஷயங்களை செய்வேன். அதற்கு நீங்க எனக்கு வாய்ப்பளிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நன்றிங்க. இந்த பகுதி இது பாருங்க, இந்த ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, இதுல அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வாக்கு பெட்டி இருக்கும். அதுல ஆறாவது எண் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறாவது எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். நீங்க அதை பார்த்து அந்த மாம்பழ சின்னத்துக்கு எதிர்க்க இருக்கிற பட்டனை அமுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்துக்காகவும் நம்முடைய அரூர் மாவட்டத்தின் சிறப்புக்காகவும் வளர்ச்சிக்காகவும் போடுகிற வாக்கு என்று கண்டிப்பாக உறுதியாக நம்புவேன். நான் உங்களுக்காக பேச தயாராக இருக்கிறேன். வாய்ப்பு கேட்டு விடைபெறுகிறேன். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கம்மா.